அமெரிக்க அதிபரான Trump மத்திய கிழக்கில் பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். இதற்கிடையே Israel-க்கு மிகப்பெரிய வெடிகுண்டு ஒன்றை அனுப்ப Trump உத்தரவிட்டுள்ளார். காசாவில் israel Hamas போர் முடிவுக்கு வந்த பிறகும் கூட Israel-க்கு ஏன் இவ்வளவு பெரிய வெடிகுண்டை அனுப்புகிறார் என்பது பெரிய கேள்வியாகவே உள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள Trump பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அவர் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்துவதாக உள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கில் மோதலை முடிவுக்கு கொண்டு வர விரும்பும் Trump முழுமையாக Israel-க்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இதற்கு முன்பு இருந்த பைடன் நிர்வாகமும் கூட israel ஆதரவு நிலைப்பாட்டை தான் கொண்டிருந்தது. என்றாலும் கூட சில மூர்க்கத்தனமான தாக்குதல்களை தடுப்பதில் பைடன் நிர்வாகம் கவனம் செலுத்தியது. ஆனால் Trump அப்படி இல்லை, முழுமையாக israel ஆதரவு நிலைப்பாட்டையே எடுத்திருக்கிறார். இதற்கிடையேதான் சமீபத்தில் Israel-க்கு 2000 பவுண்டுகள் குண்டுகளை வழங்க அவர் உத்தரவிட்டிருக்கிறார். முன்னதாக இந்த குண்டுகளை வழங்க அமெரிக்க ராணுவத்திற்கு பைடன் நிர்வாகம் தடை விதித்திருந்தது. ஆனால் அந்த தடையை நீக்கி Trump இப்போது உத்தரவிட்டிருக்கிறார். ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் செல்லும் போது செய்தியாளர்களிடம் பேசிய Trump, நாங்கள் குண்டுகளை விடுவித்திருக்கிறோம், சில நாட்களில் அது Israel-க்கு சென்றுவிடும் என கூறியிருக்கிறார். காசாவில் முக்கிய நகரங்களில் ஒன்றான ரஃபாவில் பொதுமக்களுக்கு எதிராக israel இந்த குண்டுகளை பயன்படுத்தக்கூடும் என்பதாலேயே joe biden இந்த வெடிகுண்டு சப்ளையை நிறுத்தினார். israel காசா மோதல் உச்சத்தில் இருந்தபோது பைடன் நிர்வாகம் இந்த தடையை விதித்தது. சுமார் 900 கிலோ எடை கொண்ட இந்த வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டால் அது காசா வரலாற்றில் இல்லாத அழிவையே ஏற்படுத்தும். அமெரிக்காவைச் சேர்ந்த ஜெனரல் டைனமிக்ஸ் மற்றும் ஆர்டினன்ஸ் டாக்டிக்கல் சிஸ்டம்ஸ் நிறுவனங்கள் இணைந்து இதை தயாரித்துள்ளன. மார்க் 84 என அழைக்கப்படும் இந்த வெடிகுண்டு 900 கிலோ எடை கொண்டது. இது வெடித்தால் 360 மீட்டர் அளவுக்கு ஒன்றுமே இருக்காது. இந்த குண்டு வெடிக்கும் போது வெளியாகும் ஆற்றல் மிகவும் மோசமானது. சுமார் 800-லிருந்து 1000 மீட்டருக்குள் உள்ள அனைத்து கட்டிடங்களையும் இது முழுமையாக அழித்துவிடும். மேலும் 3.4 மீட்டர் கான்கிரீட் மற்றும் 15 அங்குல உலோகத்தை கூட இதனால் துளைக்க முடியும். இந்த அளவுக்கு ஆபத்தான வெடிகுண்டை தான் அமெரிக்கா இப்போது Israel-க்கு அனுப்புகிறது. ஏற்கனவே israel ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுவிட்டது. அதன் பிறகும் கூட Israel-க்கு ஏன் Trump வெடிகுண்டை அனுப்புகிறார் என்ற கேள்வி பலருக்கும் வரும். இது பற்றி செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த Trump, இதை israel முறையாக பணம் கொடுத்து வாங்கியுள்ளது. இதற்கு அவர்கள் எப்போதோ பணம் செலுத்திவிட்டார்கள். பைடன் நிர்வாகம்தான் இதை அனுப்பாமல் தடுத்து வைத்திருந்தது. அதைத்தான் நாங்கள் தற்போது அனுப்புகிறோம் என கூறியிருக்கிறார்.